நாகரிகம் 5000 ஆண்டுகள் பழமையானது. நவீன இந்தியாவோட இனம் ரேஸ், நவீன இந்தியாவில் வசிக்கக்கூடிய இனம் ரேஸ் மங்கோலியர்கள், திராவிடர்கள், ஆரியர்கள், நீக்ரோட்டோக்கள், அல்பைன்கள். மங்களகரமான இந்தியாவை எல்லாரும் கேலி செய்கிறார்கள். திராவிடர்களும் ஆரியர்களும் நீட் எக்ஸாமிற்காக அல்பத்தனமாக சண்டை போடுறதுனால. இந்தியா வந்து துணைக்கண்டம், மாநிலம் 28, யூனியன் பிரதேசம் 8. எட்டப்பன் இந்தியாவில் டூயட் பாடுவான். 28 டூயட்டு. ஒரு இடத்தோட பொருளாதார நடவடிக்கை டிபெண்ட்ஸ் ஆன் நிலவியல் அண்டு காலநிலை. கடல் பகுதியில் மீன் பிடிக்கிற தொழில், மலைப்பகுதியில் தேயிலை பயிரிடுதல். மேகாலயாவில் மவுண்ட் சின்ரோமில் அதிக மழை பொழியும் பகுதி. ராஜஸ்தானில் ஜெய்சல்மரில் குறைவான மழை பொழியும் பகுதி. மேகம் மௌனமாக இருந்தால் மழை அதிகமாக பொழியும். ராஜா ஜெயக்லினா மழை குறைவாக பொழியும். சமூகத்தோட அடிப்படை அலகு குடும்பம். இந்தியாவோட மதம் மதசார்பற்ற நாடு. அரசு மதம்ன்ட்டு எதையுமே வந்து ஏற்கவில்லை. புத்தம், சமணம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், சீக்கியம், ஜொராஸ்ட்ரியம். புத்த சமணங்கள் போட்டு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து சீட்டி அடித்து ஜோராக கொண்டாடுறாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்ருக்காரு. 2001 சென்செக்ஸ் படி இந்தியாவில் முக்கிய மொழிகள் வந்து 122, பிற மொழிகள் வந்து 1599. ஒவ்வொருத்தரும் முக்கிய மொழியை கற்றுக்கணும், இல்லைன்னா டூடு விட்டுருவேன். நயன்தாரா பாஞ்சு பாஞ்சு பிற மொழிகளை கற்றுக்கிட்டாங்க. மொழி குடும்பம் வந்து இந்தியாவில் ஆரியன்கள், திராவிடர்கள் இருக்காங்க. மேலே வந்து சீனா, திபெத் இருக்குது. கீழே வந்து ஆஸ்ட்ரோ இருக்குது. அதனால் இந்தோ ஆரியன், திராவிடன், சீன திபெத்தியன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக். பழமையான திராவிட மொழி வந்து தமிழ். இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். இந்த பங்களாக்குள்ளே தெளிவாக போனாலும் எல்லாம் மறந்துடும், தமிழ் தடுமாறும். இந்த பங்களாக்குள்ளே தெளிவாக போனாலும் எல்லாம் மறந்துடும், தமிழ் தடுமாறும். ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். ஹிந்தி வந்து 41. ஃபோன் எடுத்தாவே ஹிந்தியில் பேசுகிறோம். 41னா ஃபோனு, ஃபோன் எடுத்தாவே ஹிந்தியில் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம தமிழ் பேசு, அஞ்சாம தமிழ் பேச 5லேருந்து 6, 7, 8 அப்படின்னு டிசெண்டிங்கில் போயிடும். நெக்ஸ்ட் அலுவலக மொழிகள், அஃபிஷியல் லாங்குவேஜ் 8வது அட்டவணையில் இருக்குது. 22 மொழிகளை வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கோம். எட்டப்பன் அலுவலகத்தில் அலுவலக மொழி பேசலைன்னா டூடு விட்டுருவான். அலுவலகத்தில் மொழி பேசலைன்னா எட்டப்பன் டூடு விட்டுருவான், எட்டப்பன் டூடு விட்டுருவான். செம்மொழிகள் கிளாசிக்கல் லாங்குவேஜ் வந்து மொத்தம் 6 இருக்குது. 2004 தமிழ் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. 2005 சமஸ்கிருதம், 2008 தெலுங்கு, 2008 கன்னடம், 2013 மலையாளம், 2014 ஒரியா. ஸோ ஆட்டோட உரம் மொழி பயின்றா செம்மையாக இருக்கும். 6 கிளாசிக்கல் லாங்குவேஜ். நல்லா தமிழ் பேசினா செம்மையாக இருக்கும். 2004 தமிழ். அஞ்சலி செம்மையாக சமைப்பா. 2005 சமஸ்கிருதம். எட்டப்பன் தெளிவாக செம்மையாக கண்ணடிப்பான். 2008 தெளிவாக தெலுங்கு, கண்ணடிப்பான் கன்னடம். மலைக்கு போனால் செம்மையாக பேய் பார்க்கலாம். 2013 மலையாளம், பேய்னா 13. செம்மையாக இருக்க ஒரு நாள் ஓடி போகலாமா? ஒரு நாள் 1 நாள். 2014 ஒடியா.
பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர். புனித தாமஸ் தேவாலயம் சென்னை. சென்னை மக்கள் தமாஸ் பண்ணுவாங்க. தாஜ்மஹால் உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா. அப்பான பீப்புள் தான் அக்கறையாக தாஜ்மஹால் போவாங்க. சாஞ்சி ஸ்தூபியும் கந்தரிய மகாதேவா கோயிலும் எம்பியில் இருக்குது. எம்பிங்கெலாம் சாஞ்சி உட்காந்துட்டு காந்தமாக இழுப்பாங்க. ஒடிசாவில் வந்து கோனார்க் சூரியனார் கோயில். கோனார்க்க சூரியனாரை பார்க்க ஓடி போனாங்க. ராஜஸ்தானில் வந்து தில்வாரா சமண கோயில். தில் இருந்தால் ராஜா முன்னாடி சமணங்கால் போடு. அடுத்தது இந்தியாவில் தொல்லியல் துறையில் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச கல்வெட்டு சான்றுகளில் 60% தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியிலேயே எழுதப்பட்டிருக்கும். 16னா சிட்டி போனால் தமிழ் கல்வெட்டு பார்க்கலாம். சிட்டி போனால் தமிழ் கல்வெட்டு பார்க்கலாம். இசை வடிவங்கள், ஸ்டைல்ஸ் ஆஃப் மியூசிக். தமிழ் செவ்வியல் இசை, கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை, காஜல் இசை. ஸோ தமிழில் ஒரு நாடகம் செம்மையாக போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹிந்து பொண்ணை வில்லேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அது வந்து தாவணி போட்டு காஜல் மட்டும் போட்டால் அந்த மாதிரி எடுத்தோம்னா அந்த நாடகம் வந்து செம்மையாக ஹிட் ஆயிடுது. அடுத்தது அசாம் சத்ரியா அசால்ட்டா சத்தியம் பண்ணுற, மணிப்பூர் மணிப்பூரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்படி, ஆத்திரம் வந்தால் குச்சியெடு, தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி கேவலமாக கழிக்கின்ற, கர்நாடகா யக்ஷகானம் நாடகத்தை காணாம், வட இந்தியா கதக் வட சொல்கிற கதைனா சொல்லாத, தமிழ்நாடுல கரகாட்டம் பொம்மலாட்டம் புலியாட்டம் ஒயிலாட்டம். கரகாட்டக்காரன் பொம்மை புலிக்கு போய் உயில் எழுதிட்டான்டா. கரகாட்டக்காரன் பொம்மை புலிக்கு போய் உயில் எழுதிட்டான்டா. தெருவில் கோலம் தப்பாக போட்டேன்னா கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருவேன். தெருவில் கோலம் தப்பாக போட்டேன்னா கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருவேன். கேரளா தெய்யம் மோகினியாட்டம். கேவலமாக மோகினி மாதிரி தை தைன்னு குதிக்காத. கேவலமாக மோகினி மாதிரி தை தைன்னு குதிக்காத. கேரளா தெய்யம் மோகினியாட்டம். பஞ்சாப் பாங்க்ரா பஞ்சத்தில் பங்கு கேட்காத. பஞ்சாப் பாங்க்ரா. குஜராத் கார்பா தாண்டியா கார் தாண்டி போனால் குஜாலா இருக்கும். கார் தாண்டி போனால் குஜாலா இருக்கும். ராஜஸ்தான் கல்பேலியா கூமர். ராஜா கூர்மையான கல்வெட்டுகளை படைப்பார். ராஜா கூர்மையான கல்வெட்டுகளை படைப்பார். உத்தரப்பிரதேசம் ராஜலீலா. அப்பா இருக்கவங்க தான் ராஜா மாதிரி லீலை பண்ணுவாங்க. அப்பா இருக்கவங்க தான் ராஜா மாதிரி லீலை பண்ணுவாங்க. உத்தரகாண்ட் சோலியா காண்டானா சோலியா முடிச்சிடுவேன். அஸ்ஸாம் பிகு அசால்ட்டா பிகு பண்ணுற. அசால்ட்டா பிகு பண்ணுற. இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொன்னவர் வந்து நேரு. என்ன புக்கில் சொல்லியிருப்பார்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. நேருவோடது டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொற்றொடரை வந்து சொல்லியிருப்பார். நானும் மாமாவும் எல்லாத்துலேயுமே வேற்றுமையாக இருந்தாலும் ஒற்றுமையாக டிஸ்கவரி சேனல் பார்ப்போம். இந்தியாவை வந்து இனங்களோட அருங்காட்சியகம்னு சொன்னவர் VA Smith. எப்பொழுதுமே மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் நிறையா இனங்கள் வச்சுருப்பாங்க. ஸ்மூத்தான இனங்கள் வச்சுருப்பாங்க. ஸ்மூத்தான இனங்கள் வச்சுருப்பாங்க. இந்தியாவில் 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம். இந்தியா ஒரு துணைக்கண்டம். மிக அதிக மழைப்பொழிவுள்ள மவுண்ட் சிண்ட்ரோம் மேகாலயாவில் இருக்குது. இந்தியாவில் இல்லாத மதம் வந்து கன்ஃபியூசியா மதம், இது சீனாவில் இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி 8வது அட்டவணையில் 22 அஃபிஷியல் லாங்குவேஜ். ஓணப்பண்டிகை கேரளா, மோகினியாட்டம் கேரளா, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா வந்து ஜவஹர்லால் நேரு, வேற்றுமையில் ஒற்றுமை ஜவஹர்லால் நேரு. VA Smith இந்தியாவை இனங்களோட அருங்காட்சியகம்னு சொல்லியிருப்பார். ஒரு பகுதியோட பொருளாதார நடவடிக்கை தான் அந்த பகுதியோட நிலவியல் கூறுகளையும் காலநிலைகளையும் பெரிதும் தீர்மானிக்கின்றன.
மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சல்மார் ராஜஸ்தானில் இருக்குது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. பிகு திருவிழா அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்குது. நீக்ரிட்டோக்கள் இந்திய இனம். கடற்படை பகுதிகள் மீன் பிடித்தல். ஜொராஸ்ட்ரியம் மதம். வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. Thank you.